நல்ல ஓரா மீனுங்க. இப்போ தாங்க மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் விலை கம்மிங்க. இது எப்படின்னு சொன்னீங்கன்னா நல்ல வரி ஓரா. எப்பயுமே கடற்கரை ஏரியாக்குள்ளே இந்த மீன் விலை கூட வரும். ஆனால் இதில் இன்றைக்கி ஏதோ இந்த மீனுடைய கலப்பு மீனாக வந்தபடியாக கொஞ்சம் விலை கம்மியாக வாங்கியிருக்கோம். இதுதான் வரி ஓரா. இந்த வரி ஓரா வந்து முள் இருக்காது, நடு முள் மட்டும்தான் இருக்கும். சைடில் உள்ள முள்ளெல்லாம் நீங்கள் கத்திரிக்கோலை கட் பண்ணணும். இதை கையால் கட் பண்ணிங்கன்னா அப்புறம் குத்துச்சுன்னா ரொம்ப கடுக்கும். அதனால் இந்த மீனை வந்து வெட்டும்போது சேஃப்டியாக வெட்டணும். குழந்தை பெற்றவங்களாம் இந்த மீனை அதிகமாக சாப்பிடணும். இது நல்ல மீன் தான். இந்த மீனோட வந்து இன்னொரு மீனும் வாங்கியிருக்கேன், அதையும் நான் காட்டுறேன் பதிவில். இதுக்கு பேர் வந்து வரியோரா. இந்த மாதிரி மீன் நாங்கள் இருக்கிற மார்க்கெட்டில் வராது, இருந்து எப்போ தான் வரும். இதில் இந்த மீன் இன்றைக்கி வந்திருக்கு, வாங்கியிருக்கேன். இது வந்து அங்கே கல் மதனம், இதுவும் சேர்த்து தான் வாங்கினது. கல் மதனம் இது அவ்வளோ ருசியாக இருக்கும். இது நல்ல தடிமனாக இருக்குது பாருங்கள். செதில் கூட நான் உங்களுக்கு நோண்டி காட்டுறேன். அவ்வளவு கெட்டியாகவே இருக்குது இந்த மீன். செதில் இப்படி தட்டும்போது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியாக இருந்துச்சுன்னா நல்ல மீன் பாருங்கள். இதுதான் கல் மதனம். இதுவும் நல்ல மீன். இது வந்து எல்லாருமே சாப்பிடலாம். நான் குழந்தை பெற்றவங்க அதிகமாக இதை சாப்பிட மாட்டாங்க. இது வந்து எல்லா தரப்பட்டவர்களும் சாப்பிடலாம் இந்த மீன். கல் மதனம். ஓகே, இந்த மாதிரி மீன் இன்றைக்கி வாங்கினா உங்களுக்கு போட்டிருக்கேன். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.